அண்ணா, கள்ளக்குறிச்சியில கள்ள சாராயம் குடிச்சு 50 பேருக்கு மேலே இறந்து போயிட்டாங்களாண்ணே.
ஆமாம் பாப்பா.
அவங்க குடிச்சிட்டு இறந்து போயிட்டாங்க. அவங்களுக்கு என்ன மாரி ஏதாச்சும் பொண்ணு இருந்துச்சுன்னா அவங்க அம்மா அந்த பொண்ணை வச்சுட்டு எவ்வளோ கஷ்டப்படுவாங்க.
ஆமாம் பாப்பா, பாவம் இல்லை.
அண்ணா, அவங்க சாராயத்தில் ஏதாச்சும் கலந்துட்டாங்களாண்ணே? அதனால தான் இறந்துட்டாங்களா?
ஆமாம் பாப்பா, சாராயத்தில் மெத்தனால்னு ஒரு கெமிக்கல் கலப்பாங்க. அது அளவாக தான் கலக்கணும். இவங்க அதை அளவுக்கு அதிகமாக கலந்ததுனால அதை குடிச்சவங்க பாதி பேர் செத்துட்டாங்க.
உங்கள் அப்பாவோ இல்லை உங்கள் சொந்தக்காரவங்களோ யாராச்சும் குடிச்சாங்கன்னா குடிக்க வேணாம்னு சொல்லுங்க. அதான் நாட்டுக்கும் வீட்டுக்கும் நல்லது. நீ சொன்ன மாதிரியே நான் பேசிட்டேன். அது மாரியே பேச்சு மாறாம நீ போய் எனக்கு பப்பாளி ஜூஸ் போட்டு எடுத்துருவா.
சரி இரு, நான் போய் போட்டு எடுத்துட்டு வரேன். நேற்று அம்மா கொலையிலேருந்து பிச்சு வச்சிருந்த பப்பாளி பழத்தை ரெண்டா அரிஞ்சு அதில் உள்ள கொட்டையெல்லாம் எடுத்துட்டு ஜாரில் பப்பாளியை கட் பண்ணி போட்டு அதுக்கு மேலே கல்கண்டு, நன்னாரி எசன்ஸ், 4 கியூப் ஐஸ் சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணியை சேர்த்து மிக்சியில் போட்டு அரைச்சா அவ்வளோதான், ஜூஸ் ரெடி.
அண்ணா, காத்து வேற பயங்கரமா அடிக்குதுண்ணே, சீக்கிரம் குண்ணே. டேஸ்ட் அந்த மாதிரி இந்த மாதிரி வர மாதிரிண்ணே.